அதிமுகவிலே முதல் முதலாக வேட்பாளரை அறிவித்த மாவட்ட செயலாளர்கள். நண்பர்களை, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்றத்தில் எதிர்கொள்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஒரு புறத்திலே கூட்டணி பேச்சுவார்த்தை, இன்னொரு புறத்திலே சூறாவளி சுற்றுப்பயணம், மற்றொரு புறத்திலே வேட்பாளர் தேர்வு என அனைத்திற்கும் எடப்பாடி பழனிசாமி அதிகப்படியான வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலிலே திமுகவை வெளியேற்ற வேண்டும், அதிமுகவுடைய ஆட்சி அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தமிழக மக்களுக்கு நல்லாட்சி அதிமுக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றியாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி ஏகப்பட்ட வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மாவட்ட செயலாளர் முன்னிலையிலே அதிமுக வேட்பாளரை அறிவித்திருக்கிறார் மாஜி முன்னாள் எம்எல்ஏ அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா இருக்கிறது. வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் ஒன்றியம் அருகம்பாக்கம் ஊராட்சியில் அதிமுகவின் பாக கிளை நிர்வாகிகள் கூட்டம் கடந்த 13ஆம் தேதி. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் வேலழகன் முன்னிலையில் மாஜி எம்எல்ஏ, அதாவது முன்னாள் எம்எல்ஏ கிழக்கு ஒன்றிய செயலாளருமான லோகநாதன் பேசும்போது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் காட்பாடி சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ராமு என்கிற கூறி அவரது பதவிகளை பேசியிருக்கிறார். அதிமுகவை பொறுத்தவரைக்கும் தேர்தல் நேரத்தில் ஆட்சி மன்ற குழு பரிசீலித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வேட்பாளர் நடைமுறை. மாவட்ட செயலாளரை மேடையில் வைத்துக் கொண்டே பொறுப்பாளர்கள் முன்னிலையில் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் என்று மாஜி எம்எல்ஏ அவர்கள் பேசியிருப்பது தற்போது மாவட்ட செயலாளரும் பொறுப்பாளர்களும் கண்டிக்காதது குறித்து நிர்வாகிகள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க கூட சொல்லலாம். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் எந்த ஒரு தொகுதியிலுமே அதிமுகவின் சார்பாக வேட்பாளர் என்பது கிடையாது. அதே போல வேட்பாளர் பட்டியல் தயார் செய்யக்கூடிய வேலை என்பது கூட ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி சொல்லலாம். இருந்த போதிலும் அதிமுகவின் சார்பாக எந்த ஒரு தொகுதியிலும் வேட்பாளர் அறிவிக்கப்படாத நிலையிலே வேலூர் மாவட்டம் கேவி குப்பம், அதாவது காட்பாடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் திடீரென ஒரு நபரை இவர்தான் 2026 சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி வேட்பாளர் என சொல்லி அது மாவட்ட செயலாளர் முன்னிலையிலே அறிவித்திருக்கிறார் அப்படிங்கிறது அந்த இடத்திலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட. அதாவது மாவட்ட செயலாளர் வேலழகன் முன்னிலையிலே மாஜி எம்எல்ஏவும் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான இருக்கக்கூடிய லோகநாதன் பேசும்போது வருகின்ற 2026 தேர்தலில் காட்பாடி சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ராமு என கூறி அனைவரையுமே பரபரப்பாக்கி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லி. அப்ப ஆக மொத்தத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் முதல் ஆளாக வேட்பாளரை அறிவித்திருக்கிறது அதிமுக. அதுவும் காட்பாடி தொகுதியில் முதல் ஆளாக வேட்பாளரை அறிவித்திருக்கிறது. அந்த காட்பாடி தொகுதி அப்படிங்கிறது நமது துரைமுருகனுடைய தொகுதி அப்படின்னே கூட சொல்லலாம். துரைமுருகனுக்கு அடுத்த முறை வாய்ப்புகள் என்பது இருக்குமா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி.
ஆகணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.